Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆம்லெட் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ரெசிபி தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ஆம்லெட்டில் ஒரு பொருள் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி செய்ய போகிறோம். இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இந்த ஆம்லெட் ரெசிபி ரொம்பவே பிடிக்கும். முதல்ல இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் மீல் மேக்கர் வந்து சேர்த்துக்கிறேன். என்கிட்ட கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கிறதுனால ஒரு கை அளவுக்கு நான் இந்த மீல் மேக்கரை சேர்த்துக்கிறேன். பெரிய சைஸாக இருந்தாலும் ஒரு கை அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து 2லேருந்து 3 பேர் வந்து சாப்பிட்ற அளவுக்கு ஆம்லெட் வந்து இப்போ செய்ய போகிறேன். உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கேற்றது போல் நீங்கள் மீல் மேக்கரோட அளவு வந்து அதிகப்படுத்திக்கலாம். தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த சூடான தண்ணியை மீல் மேக்கரில் சேர்த்துட்டு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டுட்டோம்னா நல்லா இது போல் சாஃப்டாக வந்து மீல் மேக்கர் ஊறி வந்திருக்கும். இப்போது இந்த தண்ணியை வடிச்சிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட எந்த சைஸில் மீல் மேக்கர் இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. சுடு தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் வடித்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா இது போல் நைஸாக மீல் மேக்கரை அரைச்சி எடுத்துக்கணும். மிக்சியில் போட்டு கொரகொரப்பாலாம் இல்லாமல் நல்லா நைஸாகவே அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு 3 முட்டையை நான் வந்து இந்த பாத்திரத்தில் உடச்சி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எத்தனை ஆம்லெட் வேணுமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் முட்டையோட அளவையும் மீல் மேக்கரோட அளவையும் அதிகப்படுத்திக்கோங்க. நான் இப்போது பெருசு பெருசாக 2 ஆம்லெட் செய்ய போகிறேன். மீடியம் சைஸில் நம்ம செய்யணும்னா 3 ஆம்லெட் வந்து நம்ம போடலாம். நான் எடுத்துருக்கிற முட்டை மீல் மேக்கருக்கு விஸ்கு வச்சோ இல்லைனா ஸ்பூன் வச்சோ முட்டையை முதல்ல நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா இது போல் முட்டையை பீட் பண்ணதுக்கப்புறம் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த மீல் மேக்கரையும் சேர்த்துட்டு லைட்டாக கலந்து கொடுத்துக்கலாம். முட்டையோடு நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வரணும். அதனால் நல்லா அது மாதிரி கலந்து கொடுத்துட்டு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நான் ஒரு பச்சை மிளகா தான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்னதாக ஒரு வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாய் தூள், பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். மிளகாய் தூள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு முட்டையோட எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுற வரைக்கும் கலந்து கொடுத்துக்கணும். மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறமா ஸ்டவ் மேலே ஒரு தோசைக்கல் வச்சுட்டு கல் சூடேறினதும் எண்ணெய் சேர்த்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த முட்டையை வந்து சேர்த்துக்கிறேன். நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி 2 ஆம்லெட் வந்து நான் செய்கிறேன். கொஞ்சம் சின்ன சின்னதாக செய்கிறீங்கன்னா 3 பேருக்கு கொடுக்குற மாதிரி நீங்கள் 3 ஆம்லெட் போட்டுக்கலாம். இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நான் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இதுவும் ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் இதெல்லாமே சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக மிளகுத்தூளை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஓரங்களில் எண்ணெயும் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா குக் பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு இன்னொரு பக்கமும் நம்ம குக் பண்ணிக்கலாம். முட்டையை நல்லா பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஆம்லெட் போட்டு பாருங்கள். நல்லா ஃப்ளஃபியாக வந்து எலும்பி வரும் ஆம்லெட் வந்து நல்லா பூ மாதிரி இருக்கும் ஆம்லெட் வந்து. இன்னொரு பக்கமும் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். ஒரு சூப்பரான மீல் மேக்கரை யூஸ் பண்ணி ஆம்லெட் வந்து ரெடி பண்ணியாச்சு. டயட்டில் இருக்கீங்க, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெறும் ஆம்லெட் மட்டும் சாப்பிட்றீங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும்போது இது போல் நீங்கள் மீல் மேக்கரையும் சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே மாதிரி ஆம்லெட் செஞ்சு கொடுக்காம அப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.